திறந்துடலாம்.
இது ஃபுல்லாயிடுச்சுன்னா இது
ஃபுல்லாகிடுச்சுன்னா அந்த பட்டன் அது ஒன்று இருக்குது, அந்த பட்டன் க்ளோஸ் பண்ணிவிட்டு இது ஓப்பன் பண்ணணும். இந்த வால்வு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு பட்டன் இருக்குது, அதை ஓப்பன் க்ளோஸ் பண்ணிட்டு இதை திறந்துட்டு ஊற்றிட்டு அப்புறமா திறக்கணும் மறுபடியும். அது பழகிடுச்சுன்னா
பத்துக்கிறேங்க நீங்கள். அதான் என்னடா பால் வரலன்னு பார்த்தேண்ணா.
அதான் ஆரம்பத்தில் இப்போ என்னன்னா ஒரு
இப்போதைக்கு அது இல்லாமல் புதுசாக
4 மாடை என்னவோ கறக்குறாங்க.
இன்னைக்கு கொஞ்சம் சப்ளை கம்மி, பில்லு எல்லாம் போடல.
போதும்.
சரி. இப்போ பால் ட்ரை ஆயிடுச்சுன்னா இப்போ எப்படி அது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடுமா இல்லை நம்ம ரிலீஸ்?
இந்த கப்பில் இருக்குது பார்த்தீங்களா, கப்பில் வர பால் கம்மியாயிடும். அது தெரியுதுங்களா? கப்பில் பால் வந்து சுத்தமாக கம்மியாயிடும்.
ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சம் வருது பார்த்தீங்களா, டோட்டலாக வராது.
ம். அதை பார்த்து நம்ம ஆஃப் பண்ணிடணும்.
பார்த்து எடுத்துக்க வேண்டியது தான்.
கீழே இருக்கிற பட்டனை மறுபடியும் ஆன் பண்ணிவிட்டு அப்புறம்
இழுத்தரணும், அவ்வளோ.
என்னப்பா ஓட்டியா ஓட்டி ஒன்னா ஓட்டியா அது படுத்த மாட்ட ஓட்டியா?
படம் விட்டா தான் ஓட்டணும்.
புரியணும்.
பால் கம்மியாயிருச்சுங்களா?
ம்.
லாஸ்ட்டில் ஒட்டை இழுத்து கறப்பீங்களே, அந்த மாதிரி நீங்கள் அழுத்தி பிடிக்கணும்.
ஆமாம். ஆ ஆ ஆ.
பார்த்தீங்களா? பால் வருது பாருங்க.
இங்கே கட்டா?
நல்லா ஒட்டை கறக்கிறது.
ம் ம்.
இங்கே கட்டா?
இழுத்து கறப்பீங்க பாருங்க, ஒட்டை கறப்பு.
அப்படியே விட்டா கண்ணுக்குட்டி பால் வந்துடும்.
கன்றுக்குட்டிக்கு பால் இது.
இந்த அடக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சா வந்துடும் பால். அதே கொஞ்சம் பால் கம்மியாக இருக்கும். பால் கம்மியாக இருக்கும், கையிலையும் கறக்காதீங்க. இழுத்துட்டு இழுத்து கறக்கணும்.
ம் ம்.
பால் பார்த்தீங்களா? நல்லா ஒட்டை கறக்கும்.
மேலே ரெண்டு வாரம் தண்ணி கேனா.
இல்லை.
ஹலோ. ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ. ஏன்? சரி சரி. திடீர்னு தான் பால் கறந்துருக்குது ஹெச்எஃப் மாடு.
கட்டு கட்டிட்டு தண்ணி தள்ளி.
ஆ நின்றுது. ம், கொஞ்சம்.
அந்த லாஸ்ட்டு கட்டிமா, அந்த லாஸ்ட்டு கட்டிமா. அங்கே கட்டிட்டுனா பால் எங்கே கறக்குதா?
அது அங்க இருக்கிறது
இங்கே இதில் கட்டுங்க.
இங்கே இங்கே.
ஆ,
இங்கே கட்டுங்க.
இல்ல, இங்கே கட்டண்டா முடியாத
அதான் அதான்.
அங்கே கேட்டு வந்து இல்லை, எங்கே கேட்டு வந்து இங்கே கட்டு.
எப்படியோ பின்னால் திருப்பிக்கலாமா?
மாடு இப்ப திருப்பி பிடிச்சிவா.
சாணிலாம் இருக்கே, அது சொல்கிறேன்.
இல்லை, வா வா, இது நம்ம தூரம் பிடிச்சிக்கலாம்.
இது குச்சி நாங்கே கொண்டாந்து கட்டிக்கலாம்.
இது
ம்
இந்த சவுண்டு வந்தால் பால் இல்லை.
ம் ம்.
ஓகேங்களா?
ஓ ஓ.
மாடு அலறுது.
பால் வரைக்கும் நம்ம கட்டிக்கிறோம்.
ம்.
அதுதான் பால் எட்டு மாடு பயத்தில்
அதான் அதான். சுத்தமாக விட்டுருவோம் கையில் கறக்கிறது. அமைதியாக நின்று கிடக்கும்னா கால் தூக்காது, ஒன்றும் பண்ணாது. பயத்தில் தான் தண்ணி, பயத்தில் தான்.
மாத்தியா
ஒரு 3 மாதம் ஆயிட்டு.
இதை அழுத்தி விட்ட முடியும்.
ம். ஆ ஆ ஆ. ஏய், கம்முனு.
இங்கே இதை வச்சுட்டு இதில் பால் கேன்சல் பண்ணணும். பால்
இந்த பைப்பில் இருக்கும்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆ
அது ஓட்டு,
ஏய், ஏந்து ஓட்டுற அந்த மாட்டை.
ஆ.
அது ஓட்டு.